குஜராத்தில் பூபேந்திர பட்டேல் தலைமையிலான அமைச்சரவையில் மாற்றம். மட்டைப்பந்து வீரர் ஜடேஜாவின் மனைவி உட்பட இருபத்தி ஆறு பேர் பதவியேற்பு. ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் தொடர்பாக முன்னாள் நீதிபதி கே என் பாஷா தலைமையில் ஆணையம், முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. பாமக சட்டப்பேரவை குழு தலைவர் பதவியிலிருந்து ஜி கே மணியை மாற்றக்கோரி சட்டப்பேரவையில் பாமக உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டம். காவிரி பாசன மாவட்டங்களில் போதுமான நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்படவில்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தகுதித் தேர்வால் பாதிக்கப்படும் ஆசிரியர்களை பாதுகாக்க சிறப்பு சட்டம், தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை. மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணை நீர்மட்டம் ஒரே நாளில் ஐந்தடி உயர்வு. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்து பேச நடுவண் புலனாய்வுத் துறையினர் திட்டம். குழந்தைகள் உயிரை பறித்த இருமல் மருந்து நிறுவனத்தை பதினான்கு ஆண்டுகளாக நடுவண் அரசு ஆய்வு செய்யவில்லை, மா. சுப்பிரமணியன் புகார். கும்பகோணம் அருகே நிகழ்ந்த விபத்தில் அறுபதாம் கல்யாணத்திற்காக திருக்கடையூர் சென்று கொண்டிருந்த கணவன் மனைவி உயிரிழப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளி சந்தையில் பத்து கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையானதால் விவசாயிகள் மகிழ்ச்சி.